ஆனால் இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், சவால் விடுகிறார், ஒரு வார்டில் கூட ஜெயிக்க முடியாதுங்கிறார். நான் அவருக்கு சொல்கிறேன், அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்தில் டெபாசிட்டை இழக்க செய்வதுதான் நம்முடைய லட்சியம் என்று நான் சொல்ல வேண்டும். 231 ஓட்டு, அதை எண்ணி பார்க்கிற போது 131 ஓட்டு விஜய்க்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறார்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இன்றைக்கு ஏறத்தாழ எல்லோரும் சொன்னார்கள், இந்த இயக்கம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்குற போது 100 நாட்கள் தான் இந்த இயக்கம் ஓடும் என்றார்கள். ஆனால் 3 முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சர், 5 ஆக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் ஒரு தூய்மையான தமிழகத்தை உருவாக்குவதற்கு, சட்டங்களை பேணி காப்பதற்கு, அமைதி பூங்காவாக தமிழகத்தை உருவாக்குவதற்கு அயராது உழைத்து வருகிறார். அவரை வெற்றி பெற செய்வது மட்டுமல்ல, வரலாற்றை படைக்கிற தலைவராக இனி எதிர்காலத்தை உருவாக்கி காட்டுவோம். இவர் சொல்லுகிறார்களே, அவர் எங்கே இருந்து சென்றார், எத்தனை தேர்தலிலே தோல்வி அடைந்தார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், சவால் விடுகிறார், ஒரு வார்டில் கூட ஜெயிக்க முடியாதுங்கிறார். நான் அவருக்கு சொல்கிறேன், அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்தில் டெபாசிட்டை இழக்க செய்வதுதான் நம்முடைய லட்சியம் என்று நான் சொல்ல வேண்டும். அந்த முடிவுகளை நீங்கள் மேற்கொண்டிட வேண்டும். 231 ஓட்டு, 231 ஓட்டு, அதை எண்ணி பார்க்கிற போது 131 ஓட்டு விஜய்க்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறார். 10 ஓட்டு நோட்டா, திமுகவுக்கு 62 ஓட்டு, சீமானுக்கு 14 ஓட்டு, அண்ணா திமுக 31 ஓட்டு. எல்லாமே கூட்டினாலும் கூட 231 இங்கே, 131 இங்கே, 131 இடத்தை பிடிக்கிற ஏன்?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.